சபாஷ், சரியான போட்டி. தாமரையில் சித்தி வெர்சஸ் சூரியனில் அத்தை சினிமா நட்சத்திரம் களம் இறங்குகிறது. என்ன நடக்கிறது? நாடாளுமன்ற தேர்தல் எப்போது வேண்டுமென்றாலும் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்படலாம் என்ற பரபரப்பான சூழலில் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தற்போது கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கி ஷீட் சேர் வரை முடிவு செய்து வேட்பாளர் பட்டியலை அறிவித்து வருகின்றனர். தமிழகத்தில் இப்படியான பரபரப்பிற்கு மத்தியில் நட்சத்திர தொகுதியான தூத்துக்குடி தொகுதியில் kanimozhi மீண்டும் போட்டியிடுவது உறுதியாகி இருக்கிறது. கிறிஸ்தவ நாடார்கள் வாக்குகளை மையமாக கொண்டு தூத்துக்குடி தொகுதியில் kanimozhi மீண்டும் களமிறங்கும் வேளையில் தற்போது அவரை எதிர்த்து தாமரை சின்னத்தில் நடிகரும் சமத்துவ மக்கள் கட்சி தலைவருமான சரத்குமார் போட்டியிடலாம் எனவும், குறிப்பாக விருதுநகர் தொகுதியில் radhikasarathkumar தாமரை சின்னத்தில் போட்டியிடுவார் என்பதும் உறுதியாகி இருக்கிறதாம். சித்தி என்ற சீரியல் மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமான நடிகை ராதிகா தீவிரமாக தூத்துக்குடி தொடங்கி தமிழகத்தின் பல பகுதிகளில் பிரச்சாரம் செய்ய தயாராகி வருகிறாராம். விருதுநகர் தொகுதியில் radhikasarathkumar போட்டியிடுவார் எனவும், குறிப்பாக kanimozhiக்கு எதிராக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபடுவார் என்பதும் தமிழக அரசியல் களத்தில் சித்தி வெர்சஸ் அத்தை என்று பிரச்சார போக்கு உருவாகும் நிலை உண்டாகியிருக்கிறது. kanimozhiயை இந்த முறை உதயநிதியின் அத்தை என்பதை மேற்கோள் காட்டும் வகையிலும் குடும்ப அரசியலை தெளிவுபடுத்தும் வகையிலும் பாஜக கூட்டணி கட்சிகள் முடிவு செய்து களத்தில் இறங்க இருப்பது திமுக கூட்டணிக்கு பெரிய அளவில் பின்னடைவை கொடுக்கும் என்று கூறப்படுகிறது. சில வாரங்கள் முன்னர் சத்யராஜ் பொதுக்கூட்டம் ஒன்றில் பிரதமர் மோடிக்கு ஆதரவாக பேசியது பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பிரபலமடைந்தது குறிப்பிடத்தக்கது.
வந்து இவங்களுக்கு வந்து சார்ந்து போயிடுவாருன்னு எழுதிடாதீங்க, எழுதுனா எழுதிக்கோங்க. வெளிநாடுகளுக்கு இப்ப இந்தியர்கள் போனா மிகப்பெரிய மரியாதை. ஏன்னா புத்தி வந்து கடைக்கெல்லாம் போனா மரியாதை கூட கொடுக்க மாட்டேன்றா. நான் ஒரு வாட்ச் வாங்க போன ஒரு கடையில் அமெரிக்கால, அப்படி உள்ள போன நானும் என் மனைவி ராதிகாவும் போனோம். அவன் சூட் போட்டு நின்றுட்டு இருந்தான். எங்களை பார்த்தோன்னு கிட்ட கூட வரல. என்னடா கிட்ட வர மாட்டேன்றான்னு சொல்லி நான் போய் இந்த வாட்ச் விலையை கேட்டேன். இல்லை வாட்சை காட்ட முடியுமான்னு கேட்டேன். அந்த விலை இவ்வளோன்னு சொன்னான். நான் விலையை கேட்கலங்க, வாட்சை முதல்ல பார்க்க வேண்டாமா, பொருளை பார்த்து தானே வாங்க முடியும், பொருளை முதல்ல காட்டியானே. அப்படின்னு ஏற பார்த்தான். நீ எல்லாம் வாங்க போறியாடா அப்படின்னு என்ன பார்த்தான். அவனுக்கு ஏஷியன்ஸ் அப்படின்னு அந்த கலர் டிஃபரன்ஸ் வந்துருது இல்லையா, அந்த கலரை பார்த்தோன்னு வேற மாதிரி ஆளு இவன் இந்தியாவிலேருந்து வந்திருப்பான்னு அவனே முடிவு எடுத்துக்கிட்டான். பேரம் பேசுவானுங்க, வாங்க மாட்டானுங்க அப்படின்னு. நான் வீம்புக்காக வாங்கிட்டேன் அந்த வாட்சை, இன்னைக்கு வரைக்கும் கட்டல. ஆனா இதே நிலைமை இப்போதெல்லாம் வெளிநாட்டுக்கு போனா அந்த கடையில அப்படி கால் எடுத்து வச்சா போதும், 10 பேர் ஓடி வரான். ஏன்னா இந்தியன் நிச்சயமா வந்து வாங்குவான், பொருளாதார அடிப்படையில உயர்ந்து விட்டான் என்று நினைக்கிறார்கள் உலக அளவிலே. அதுக்கு ஒரு காரணம் யார் என்று சொன்னா நான் சொல்வேன், அது பிரதமர் மோடி அவர்களால் தான்.
இல்ல எங்க பார்த்தாலும் இன்னைக்கு பருவமழைக்காக, பருவமழையின் சீற்றத்திற்காக துபாயில் ஒரு மாநாடு நடக்குது. இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் போயிட்டு மோடி கூட செல்ஃபி எடுத்துக்கிறார். நல்லா சிந்திச்சு பாருங்க. அப்ப எதுக்கு சொல்றேன்னா, இங்க வந்து ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கிறவன் மோடி ஒழிகன்றான். நல்ல தலைவர் இருந்தா வாழ்கன்னு சொல்லி பழகுங்க. அவருக்கு நீ ஓட்டு போடுறதா இல்லையான்னு அப்புறம் முடிவு பண்ணுங்க. இருக்கிற ஒரு தலைவரை இந்தியாவின் பெயரை உயர்த்தி இருக்கிறார். ஓடோடி வந்து கை கொடுக்கிறார் ஜோ பைடன், அமெரிக்க ஜனாதிபதி. அப்ப உலகத்தின் பார்வையிலே இந்தியாவை உயர்த்தி இருப்பவர் பிரதமர் மோடி என்பதை மனதில் ஆழமா வச்சுக்கோங்க.